ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாழ்க வளமுடன். நான் தான் உங்களது ஜீவிதா முருகன் பேசுகின்றேன். இன்றைய தலைப்பு கும்பாபிஷேகம் ஏன், எதற்கு, எப்படி? நம் எல்லோருமே கும்பாபிஷேகம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனா கும்பாபிஷேகம் எதுக்கு பண்றாங்க, அது 12 ஆண்டுக்கு ஒரு முறை ஏன் பண்றாங்க அப்படின்னு சுருக்கமா இந்த பதிவுல தெரிஞ்சுக்குவோமா? வாங்க பார்ப்போம். குடமுழுக்கம் அல்லது கும்பாபிஷேகம் ஒவ்வொரு இந்து கோவிலிலும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்பட வேண்டிய ஒரு சடங்காகும். இதன் மூலம் உள்ளிருக்கும் கடவுள் சிலைகளுக்கு தெய்வீகத்தன்மை புதுப்பிக்கப்படுகிறது. குடத்தில் நீர் நிரப்பி புனித ஆறுகளின் நீராக உருவகித்து மந்திரங்களினால் தெய்வத்தன்மை ஏற்பட்ட நீரினால் சிலைகளுக்கும் கோபுரத்தின் உச்சியில் இருக்கும் கலசங்களுக்கும் நீராடப்படுவதால் இது குடமுழுக்கம் என்று அழைக்கப்படுகிறார்கள். கோபுர கலசங்களும் தெய்வத்தன்மை பெறுவதால் ஒவ்வொரு கோவிலுக்குள் செல்லாமலே கோபுர தரிசனம் மூலமே கடவுளின் அருளை பெற இயலும் என்பது இறையாளர்களின் நம்பிக்கையாகும். அது சரி, எதுக்கு 12 ஆண்டுக்கு ஒரு முறை குடமுழுக்கம் ஏன் தெரியுமா? முதல் 3 ஆண்டுகள் தெய்வம் கருவறையில் இருக்கும். அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் பலிபீடத்தில் இருக்கும். அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்தில் இருக்கும். அடுத்த 3 ஆண்டுகளுக்கு தெய்வம் கோபுர கலசத்தில் செல்லும். கோபுர கலசத்தில் இருக்கும் தெய்வத்தை மீண்டும் கருவறைக்கு அழைத்து வரவே 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குடமுழுக்கம் செய்யப்படுகிறது என்பது அனைவரதின் நம்பிக்கையாகும். இன்னொரு முக்கியமான காரணம், நாம் கும்பாபிஷேகம் செய்யும் போது சாற்றப்பட்ட அஷ்டபந்தமானது 12 வருடங்கள் வரைதான் சக்தியோடு இருக்கும் என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் கும்பாபிஷேகம் 4 வகைப்படும். ஆவர்த்தம், ஓரிடத்தில் புதிதாக ஆலயம் அமைத்து பிரதிஷ்டை செய்யப்படும் மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்படுவதாகும். அனாவர்த்தம், பூஜை இல்லாமலும் 6 கடல் இவற்றால் சிதிலமடைந்திருந்தாலும் அக்கோயிலை புதிதாக நிர்மாணம் செய்து கும்பாபிஷேகம் செய்வதாகும். புனராவர்த்தம், கருவறை பிரகாரம் கோபுரம் முதலியன பழுதுபட்டிருந்தால் பாலாலயம் செய்து அவற்றை புதுப்பித்து அஷ்டபந்தனம் சார்த்தி பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்வதாகும். அந்தரிதம், கோயிலுள் ஏதேனும் தகாதன நேர்ந்துவிடின் அதன் பொருட் செய்யப்படும் சாந்தியாகும். கும்பாபிஷேகம் செய்யும் போது யாகங்கள் செய்வாங்க. அப்படி செய்யப்படும் குண்டலங்களில் எண்ணிக்கையில் கூட வகைப்பாடு இருக்காம். ஏக குண்டம் என்பது ஒரு குண்டம் அமைத்தல், பஞ்சாங்கனி 5 குண்டம் அமைத்தல், நவாங்கனி 9 குண்டம் அமைத்தல், உத்ம பாஷம் 33 குண்டம் அமைத்தல்.
கும்பாபிஷேகத்திற்கு செய்யப்படும் யாகங்களை எத்தனை தடவை செய்ய வேண்டும் என்றும் விதிமுறை உள்ளது. அது 2 காலம், 4 காலம், 8 காலம், 12 காலம் வரை செய்யும் முறை வழக்கத்தில் உள்ளது. கும்பாபிஷேக தினத்தன்று ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் 30 முக்கோடி தேவர்களின் ஆசி நமக்கு கிட்டுமாம். தவிர்க்க முடியாத காரணங்களினால் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள இயலாதவர்கள் கூட 48 நாட்கள் நடக்கும் மண்டல பூஜையில் கலந்து கொண்டு நன்மைகள் பெறலாம் என்று கூறுகிறார்கள். நாம் ஒரு கும்பாபிஷேகத்தை காண்பது என்பது 3 ஜென்மங்களின் நாம் செய்த பாவத்தை போக்கக்கூடியதாகும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அவ்வளவுதாங்க கும்பாபிஷேகம் பற்றி எனக்கு தெரிந்ததை நான் தேடி படித்த விஷயம் படித்தேன், பகிர்ந்தேன் உங்களிடம். மிக்க மகிழ்ச்சியும் அடைந்தேன். எல்லாம் வல்ல ஈசன் அருள் ஆசி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களது ஜீவிதா முருகன். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.